விநாயக பெருமானுக்கு வணக்கம். நேயர்களே, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. ரிஷபராசிக்கு வருகிறார் குரு பகவான். ஆனால் அந்த ரிஷபராசிக்கு வந்தால் என்ன பலன்களை, என்ன நல்ல பலன்களை ஐந்து ராசிகளுக்கு தருவாரோ? ஆமாம், எந்த குரு பெயர்ச்சியும் ஏதாவது ஐந்து ராசிகளுக்கு நன்மை செய்யும். அந்த ஐந்து ராசிகள் மாறும், ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கும் மாறும். எனவே மே மாதம் நிகழ்கிற குரு பெயர்ச்சியினாலே நன்மை பெறப்போகிற ஐந்து ராசிகள் இரண்டு மாதத்திற்கு முன்னாலேயே நன்மைகளை பெற ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட நன்மைகளை பெறுகிற ராசிகள் யார்? அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நன்மைகள் அவர்களுக்கு நிகழ ஆரம்பிக்கும். அப்போ ஐந்து ராசிகளுக்கு குரு பகவான் நன்மை செய்வார், ஏழு ராசிகளுக்கு நன்மை செய்ய மாட்டார். அப்போ இப்பொழுது நன்மை பெறுகிற அந்த ஐந்து ராசிகள் நன்மைகள் குறையுமா? அப்படி அல்ல. மே மாதம் நன்மை பெறப்போகிற ராசிகள் இப்பொழுதிருந்தே நன்மையை பெற ஆரம்பிக்கும். ஆனால் இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியில், அதாவது ஏற்கனவே நடந்த குரு பெயர்ச்சியில் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கிற ராசிகளினுடைய நன்மைகள் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை தொடரும் என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து ராசிகளுக்கு குரு பகவான் நன்மைகளை தொடர்ந்து கொண்டே இருப்பார். எந்த ராசிகள் அவை? மீனம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. இவைகளுக்கெல்லாம் கடந்த ஒன்பது மாதமாக குரு பகவான் பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது தொடரும். எது வரைக்கும்? மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும். மற்ற ராசிகளுக்கு குரு பகவானாலே நன்மை இல்லை. ஆனால் குரு பகவான் இன்னும் ஐந்து ராசிகளுக்கு நன்மை செய்வார். அந்த ஐந்து ராசிகள் எவை? இந்த மார்ச்சிலிருந்து ஒரு வருடம் நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். அதை அனுபவத்திலே உணர்வார்கள் நாங்கள் இப்பொழுது சொல்ல போகிற ராசிக்காரர்கள்.
ரிஷபத்திற்கு குரு வந்தால் யார் யாருக்கு நன்மை? மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். என்னென்ன நன்மை எப்படி கிடைக்கும் என்பதை நாம் ராசி வாரியாக பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். எப்பொழுதிருந்து வருகிறார்? மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து. ஆனால் அதனுடைய விளைவு இப்ப இருந்தே ஆரம்பிச்சிடும். செல்வாக்கு உயரும், வருமானம் உயரும், குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும். வேலை காரணமாகவோ சின்ன சின்ன சிக்கல் காரணமாகவோ பிரிந்திருக்கிற கணவன் மனைவி ஒன்று சேருவர். குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும் எல்லா வகையிலும். குழந்தைகள் மூலமாக குடும்பம் நல்ல நிலைமையை அடையும் என்பதிலே சந்தேகமில்லை. அதற்கான ஆரம்பகால வேலைகள் நடக்கும் உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, லாபம் பெருகும், மூத்தவர்கள் உதவி அதிகம். கடகராசிக்கார நேயர்களே, பதினோராம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். லாபம் பெருகும், மூத்தவர்களாலே உதவி உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் இதிலெல்லாம் வருமானம் உங்களுக்கு உயரும், நல்லது நடக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒன்பதில் ராகு இருக்கிற பொழுது குரு பகவான் இப்படி இர பதினோராம் இடத்திற்கு வந்திருப்பது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு தரும். நிச்சயமாக உயர்வடைவீர்கள். உடல்நலத்தில் வரும். மொத்தத்தில் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல நன்மைகளை தந்தே தீரும் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். நல்ல குரு பெயர்ச்சியாக இது இருக்கிறது. குறிப்பாக இது ஒரு வரப்பிரசாதம். எட்டாம் இடத்திலே சனி இருந்து உங்கள் உடல்நலத்தை பாதித்து கொண்டிருக்கிற சிக்கலான காலகட்டத்தில், ஒன்பதில் ராகு இருந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை குறைத்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நிச்சயமாக வழக்குகள் குறையும், உயர்வு வரும். நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, அதிர்ஷ்டம் அதிகமாகும். அப்பாவினாலும் அப்பா வழி சொந்தத்தினாலும் உயர்வுகள் உண்டு. நல்ல சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். சந்தோஷத்திலேயே நல்லது உண்டு, கெட்டது உண்டு. ஆமாம், நல்ல சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள்.
உடல்நலம் மேம்படும். எல்லா வகையிலும் முன்னேற்றம் வரும். இன்னும் ஒரு வருடத்திற்கு இந்த பலன்கள் குரு பகவானாலே உங்களுக்கு தரப்படும். ராகுவும் ஏற்கனவே இன்னும் ஒரு வருடத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். எனவே அற்புதமான காலகட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ராகுவும் எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். மொத்தத்தில் குரு பகவானாலே நன்மைகள் உங்களுக்கு உயர்வை தர ஆரம்பித்து விட்டது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, அர்த்தாஷ்டமச்சனி, ஐந்திலே ராகு என்கிற வம்புவடியான சிக்கலான காலகட்டத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வருவது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு தரும். நல்ல மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். குடும்பத்தில் நிம்மதி, கல்யாண விஷயத்திலே உயர்வு, கணவன் மனைவி உறவிடையே நல்ல புரிதல், பாலகுமாரன் சொல்லுவாரே புரிதல் என்று, அந்த புரிதல் உயர்வு உண்டு. நிச்சயமாக நல்ல மாற்றங்களை அனுபவத்திலே உணர்வீர்கள். எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை குறைய ஆரம்பிக்கும். நிச்சயமாக உறுதியாக குரு பகவானாலே நன்மைகள் உண்டு, நல்லது நடக்கும். மகர ராசிக்கார நேயர்களே, ஏழரை சனி மிகுந்த சிரமத்தை தந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தைகளாலே நன்மை, அதிர்ஷ்டம் அதிகமாகும், கல்வி சிறக்கும், கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகளிலே உயர்வு உண்டு, ஆசிரியர்களுக்கு முன்னேற்றம் அதிகமாகும். மொத்தத்திலே ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இந்த வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் உங்களுக்கு இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ராகுவும் தன் பங்குக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு பல நன்மைகளை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். எனவே நல்ல பல நன்மைகளை அடைந்தே தீருவீர்கள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. என்னால் ஐந்தாம் இடத்திலே குரு வருவது என்பது மிகுந்த சிறப்பு. நல்ல காலகட்டத்திற்கு வருகிறீர்கள். ஏழரை சனியினுடைய தொல்லை முடிந்துவிட்டது என்றே நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே எல்லா வகையிலும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு உயர்வுகளும் நன்மைகளும் அதிகமாகிய தீரும் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். எனவே மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதம். மொத்தத்தில் மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்து மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் இன்னும் ஒரு வருடத்திற்கு பல நன்மைகளை பெற இருக்கிறார்கள் குரு பெயர்ச்சியினாலே என்பதுதான் சிரமத்தை தந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தைகளாலே நன்மை, அதிர்ஷ்டம் அதிகமாகும், கல்வி சிறக்கும், கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகளிலே உயர்வு உண்டு, ஆசிரியர்களுக்கு முன்னேற்றம் அதிகமாகும். மொத்தத்திலே ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இந்த வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் உங்களுக்கு இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ராகுவும் தன் பங்குக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு பல நன்மைகளை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். எனவே நல்ல பல நன்மைகளை அடைந்தே தீருவீர்கள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. என்னால் ஐந்தாம் இடத்திலே குரு வருவது என்பது மிகுந்த சிறப்பு. ஏழரை சனியினுடைய தொல்லை முடிந்துவிட்டது என்றே நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே எல்லா வகையிலும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு உயர்வுகளும் நன்மைகளும் அதிகமாகியே தீரும் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். எனவே மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதம். மொத்தத்தில் மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்து மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெற இருக்கிறார்கள் குரு பெயர்ச்சியினாலே என்பதுதான் இந்த பேச்சினுடைய சாராம்சம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்மைகளை பெறுங்கள், நலம் பெறுங்கள். நேயர்களே, தினமும் ஒரு அரை மணி நேரமாவது எழுத்துச் சித்தர் பாலகுமாரனுடைய புத்தகத்தை படித்து பார்ப்பது நல்லது. எந்த புத்தகத்தை படிக்கலாம்? ஏகப்பட்ட நல்ல புத்தகங்களே எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய எல்லா புத்தகங்களுமே நல்ல புத்தகங்கள் தான். உடையாரா, கண்மணி தாமரை, காதற் பெருமான், காசும் பரப்பும், மெர்க்குரி பூக்கள், அகல்யா, இரும்பு குதிரைகள், மௌனமே காதலாக என்றெல்லாம் எல்லாம் வாழ்க்கையை உங்களுக்கு கற்றுத்தரும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.